வணக்கம், வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ Nandhini வந்து வெளியேற்றப்பட்டு விட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு சில செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. அது இப்போ ஆஷ் ஆர்ட்ஸும் ஒரு இது போட்டிருக்காங்க, ஒரு சில யூடியூபர்ஸும் Nandhini வெளியேற்றப்பட்டு விட்டதாக சொல்றாங்க. ஏன்னா அவங்க இரவானால் டெய்லி அழுகுறாங்க, அது ஒரு காரணம் இருக்கு. இன்னைக்கும் ஏதோ ஒரு ரீசன்ல அழுதுருக்காங்க போல இருக்கு. நான் இல்லை பிக் பாஸ், நான் வெளியில போயிடுறேன், என்னால் தாங்க முடியலன்னு சொல்லி சொல்லி அவரு Nandhini வந்து வெளியேறிட்டாங்க. அதனால வந்து இந்த வாரம் வந்து வேற எதுவும் எலிமினேஷன் இருக்காது, Nandhini மட்டும்தான் வெளியேற்றப்படுகிறார் அப்படிங்கிற ஒரு செய்தி. அதுல குறிப்பா வந்து Nandhini யோட மென்டலி அவங்க வந்து நாட் வெல்லா, என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பட் it's very unfortunate அப்படி போயிருந்தாங்க அப்படின்னா. ஏன்னா இதுல அதுல ஒரு செய்தி இருக்கு. என்ன செய்தி அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு விஷயத்த எத்தனை முறை வந்து நம்ம சொல்லிட்டே இருப்போம், எத்தனை முறை வந்து அவங்க பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை. இப்ப கேப்டன்சி டாஸ்க்ல கூட இவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. யாருக்கு? Nandhini வந்து இவங்களுக்கு ஆதிரைக்கு. அப்போ அவங்க சொல்றது சரியா தானே இருக்கணும், அவங்க ஏன் வந்து போறாங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அதுதான் எனக்கு வந்து ரொம்ப வருத்தமா இருக்கு. இப்ப Nandhini அவர்களோட அந்த வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து இன்னொருத்தர் கொடுத்துருக்கலாமோ அப்படின்லாம் எனக்கு தோணுச்சு. ஏன் இப்படி இருக்காங்க இவங்க அப்படின்றது எனக்கு நிஜமாவே தெரிலங்க. உங்களுக்கு யாருக்கா தெரிஞ்சா சொல்லுங்க. பட் ஓட்டின் அடிப்படையில் ஏழு பேர் வந்து செலக்ட் ஆனாங்க. அந்த ஏழு பேர்ல ஏழு பேருக்கு இப்படி ஒரு நிலைமை ஆகி போச்சே அப்படிங்கிறது தான். இப்போ ஏன்னா இந்த ஏழு பேர்ல யாராவது ஒருத்தர் வெளியில போவாங்க நம்ம சொல்லிட்டு இருந்தோம். இப்போ Nandhini வெளியில போறாங்க அப்படின்னா அதை எப்படி கொண்டு போறது? ஓகே, நம்ம ஓட்டிங்கை பார்த்துலாம். ஓட்டிங் கரண்ட் ஓட்டிங் வந்து திவாகர் இருபத்தெட்டு புள்ளி ஒன்பது எட்டு பர்சன்டேஜ், ஒரு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி ஆயிரத்தி அறுபத்தி ஏழு ஓட்டு வாங்கியிருக்காரு. ஆதிரை இருபத்தொன்னு புள்ளி எட்டு ஒன்பது நாலாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி எட்டு ஓட்டு. வியானா பதினாறு பர்சன்டேஜ் எழுபத்தாறாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஒரு ஓட்டு. நாலாவது இடம் எட்டு புள்ளி ஒன்பது ஏழு பர்சன்டேஜ் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்பது ஓட்டு வாங்கியிருக்கார் Praveen Raj. அப்சரா ஐந்தாவது இடம் எட்டு புள்ளி ஏழு பர்சன்டேஜ் நாற்பத்தோராயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு ஓட்டு. கலையரசன் ஆறாவது இடம் எட்டு பர்சன்டேஜ் முப்பத்தாயிரத்தி இரநூத்தி அறுபது ஓட்டு வாங்கியிருக்காரு. Praveen Gandhi ஏழு புள்ளி நாலு நாலு பர்சன்டேஜ் முப்பத்தஞ்சாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி நாலு ஓட்டு வாங்கியிருக்காரு. இது ஏழு மணி நிலவரப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த மாதிரி ஓட்டு வாங்கினவங்க யாராவது ஒருத்தர் வெளியில போவாங்க நம்ம எதிர்பார்க்குறோம். பட் Nandhini வெளியில போறாங்க அப்படிங்கிற முந்தா நாள் கூட எதுவுமே ரீசன் இல்லை. முந்தா நாள் கூட அழுதாங்கன்னு நினைக்கிறேன். முந்தா நாள் அழுதாங்க, அதுக்கப்புறம் பெரிய சண்டை போச்சு, அதுக்கப்புறம் அவங்க சமாதானமா போயிட்டாங்க. நேத்துக்கு வந்து Sabari இஷ்யூல வந்து அந்த எஃப்ஜே அப்படிங்கிற பையன் வந்து ஒரு அவங்க யாராவது செத்து கிடந்தா கூட அவங்க சிரிச்சுக்கிட்டே அழுவாங்க அப்படின்ற மாதிரி ஏதோ ஆக்ஷன்லாம் காமிச்ச உடனே அது அவங்க கூட அங்க இல்ல, ஸ்பாட்ல இல்ல. பட் இதை போய் Kani தான் அவங்கள்ட்ட போய் சொன்னாங்க அப்படிங்கிறதாவும், என்ன பார்த்து அப்படி சொல்லிட்டான் அவன் அப்படின்னு சொல்லி அவங்க தாறுமாறா அழுதுட்டு இருக்காங்க. Sabari போய் சமாதானப்படுத்துறாரு. Sabari வேற ஒண்ணுமே பண்ணல, சமாதானப்படுத்தினது தான். ஆனா அங்க வந்து அவங்க கொஞ்ச நேரம் பேசினாங்க, இப்ப வெளியில போறியா இல்லையா அப்படின்னு சொல்லி கத்துனாங்க சபரியை. எனக்கே ரொம்ப ஆச்சரியம், அது அவங்க அவரு ஒண்ணுமே பண்ணலையே கேட்டாரு. ஸோ அவங்க அழுதுக்கு Sabari தான் காரணமா அப்படின்னு சொல்லி எல்லாரும் பேச ஆரம்பிச்சோம்.
இது ஒரு மிகப்பெரிய ஒரு பழி மாதிரி தான் தோணுச்சு எனக்கு. Sabari ஒண்ணுமே பண்ணல, அவரே மாட்டி விட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் இன்னைக்கும் அதே மாதிரி ஏதோ ஒரு விஷயம் அவங்க அழுததாகவும், அந்த அழுதன் காரணமா பிக் பாஸே வந்து இல்ல இல்ல நீ டெய்லி அழுதுட்டு இருக்க கிளம்புமா, அவங்களுக்கு மென்டலி ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் சில செய்திகள் வந்திருக்கு. பட் அந்த அடிப்படையில அவங்க வெளியேறி வெளியேற்றப்பட்டு விட்டார். அதனால நாளைக்கு வந்து எலிமினேஷன் எதுவும் இருக்காது, நாளைக்கு நாளைக்கு இருக்காது, அதனால நந்தினி மட்டும் தான் வெளியேற்றப்படுகிறார் அப்படிங்கிற ஒரு செய்தி. இல்ல இதை வந்து ஒரு கண்டென்ட் ஆக்கணுங்கிறதுக்காக பிக் பாஸ் டீம் பண்றாங்களா? இன்னைக்கு கூட வந்து அவ்வளவு புத்திமதி சொல்றாங்க, ஏய் போனது போச்சு விடு, இதெல்லாம் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்ல, இல்ல பிக் பாஸே தப்பு பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லி ஆதரவு சொல்ல அதுக்கு வந்து எதிர் கவுண்டர் எல்லாம் கொடுக்குறாங்க. யாரு? இதே நந்தினி தான். பட் அந்த நந்தினிக்கு இப்போ ஒரு இழப்பு ஏற்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் வருத்தமா தான் இருந்தது. என்னடா அது இப்படி இல்லாம இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சேன். பட் நந்தினி Evicted அப்படிங்கிறது வந்து எனக்கு ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. பட் அவங்க இதுல கூட டாஸ்க்ல கூட விளையாடினாங்க இல்லையா நேத்து, அந்த இது வெளுத்து வெளுக்கலாம் வாங்க ஏதோ ஒரு டாஸ்க், அதுல வந்து துணி துவைச்சதெல்லாம் ரொம்ப சூப்பரா பண்ணாங்க அவங்க. அது நாலாவது இடம், அஞ்சாவது இடம் தான் பாரு, மூணாவது இடம் ஆதிரை, ரெண்டாவது இடம் Praveen Raj, முதல் இடம் Tushaar. ஸோ Tushaar வந்து கேப்டன் ஆயிட்டாரு. பட் இவங்க நாலாவது இடத்துக்கு வந்த ஒருத்தர் இப்போ வெளியில போறாங்க அப்படிங்கிறச்ச எனக்கு அது ரொம்ப வருத்தமாகத்தான் இருக்குது. அது என்னன்னா, இவ்வளவு தூரம் வந்துட்டு அது இன்னொருத்தருக்கு அந்த சான்ஸ் கிடைச்சிருக்கலாமே, அப்ப நீங்க வந்தே இருக்க வேண்டாமே அப்படிங்கிற மாதிரி இருக்கு. பட் அவங்க வாக் அவுட் பண்றதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பட் எக்ஸாக்டா தெரியல. பட் ஏதோ ஒரு ரீசன்ல அவங்க வெளியில போயிருக்காங்க அப்படிங்கிறதான் எனக்கு ஒரு கணிப்பா இருக்கு. ஒரு நிமிஷம் இருங்க, ஏதோ ஒரு செய்தி வந்து ஏதோ அப்டேட் இருந்தா கூட சொல்லிடுறேன். பட் எனக்கு தெரிஞ்சு இது வந்து ஒரு பெரிய தலைவலி தான் அது. ஏன்னா நம்ம எல்லாரும் வந்து ஒரு விஷயம் நினைக்கிறோம், பட் இது தேவையில்லாம ஒருத்தரை வந்து எவிக்ட் பண்றது அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக தவறு. இல்லை ஏதோ ஒரு முக்கியமான செய்தி வருதான்னு பாக்குறேன், வேற ஒன்றும் இல்லை. எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. ஏன்னா அந்த பொண்ணு பாவம். எனக்கு வந்து நந்தினிங்கிற பேர் பிடிக்கும், நான் காலைல கூட சொல்லியிருந்தேன் இல்லையா. ஸோ அதனால வந்து அது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கு. என்ன பண்றது? ஆ ஸோ இந்த இடத்துல வந்து கா நம்ம இவர் இருக்கார் இல்லையா, நம்ம Praveen Gandhi. Praveen Gandhi வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு, அதுல டென்ஷன் ஆயிட்டாங்க அப்படின்லாம் சொல்றாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த பொண்ணு வந்து தைரியமான பொண்ணு தாங்க. பட் டக்குனு எமோஷனல் ஆகுது, எமோஷனல் ஆகக்கூடாது அப்படிங்கிறது தான். ஸோ அதன் காரணமாக வெளியேற்றப்பட்டு விட்டார்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பிக் பாஸும் இல்லை இல்லைம்மா டெய்லி அழுதுட்டு இருக்க, கிளம்புமா காத்து வரட்டுங்கிற மாதிரி. பட் சமையல் வேலை நல்லா பாக்குறாங்க, இப்போ கூட சமையல் வேலை பார்த்துட்டு இருக்கு அந்த பொண்ணு. அப்புறம் ஏங்க வெளியில் அனுப்புறீங்க அப்படிங்கிறது தான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. பட் இது அப்படி ஒரு செய்தி இருந்தால் அது ஒரு ஷாக்கிங் நியூஸ் தான் நம்ம எல்லாருக்குமே. நம்ம எல்லாருக்குமே ஒரு ஷாக்கிங் நியூஸ் தான். என்னம்மா இப்படி பண்றீங்களாம்மா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அதெல்லாம் தாண்டி நம்ம இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் யோசிக்கணும்.
கிடைக்கிற சான்ஸை க சரியா யூட்டிலைஸ் பண்ணணும் அப்படிங்கிறத. எனக்கு ஒருத்தரை பிடிக்குங்கிறதுனால வந்து நான் உடனே கண்மூடித்தனமா யாரையும் ஆதரிக்க மாட்டேன். எனக்கு வந்து ஆதிரை பண்ணது பிடிச்சது, ஆதிரை வந்து நான் இப்போ ஓட்டு போட்டுருங்க அப்படின்னு சொன்னேன். எனக்கு அடுத்த சாய்ஸ் வந்து திவாகர் தான். ஏன்னா வேற யாரும் பெருசா கண்டென்ட் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. கண்டென்ட் வைஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்க பெட்டரா பண்றாங்க அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன், இப்போ சொல்லிக்கிட்டே இருக்கேன். அது காரணம் என்னன்னா, ஒரு கண்டென்ட் வரணும் அப்படின்னா அந்த கண்டென்ட் எப்படி கன்வெர்ட் பண்றாங்க அப்படிங்கிறது நான் எப்பவுமே பாக்குறது. இப்ப நீங்க சௌந்தர்யா கூட லாஸ்ட் இயர் பார்க்கும்போது முதல் ரெண்டு வாரத்துல நிறைய விஷயங்களை பண்ணாங்க. முத்துக்குமரன் தமிழ்லாம் நிறைய பேசினார், அதெல்லாம் ஓகே. பட் ஆனால் அது சரி சிறு முரண்பாடு இருந்தது எனக்கு. அது முத்துக்குமரன் சௌந்தர்யாவனா சௌந்தர்யா ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் நினைச்சேன். அவங்க ஜெயிக்கிறாங்களா இல்லையாங்கிறது அப்புறம் நான் நாலாவது வாரம் கூட சொன்னேன் முத்துக்குமரன் தான் ஜெயிக்க போறாருன்னு நான் சொன்னேன் இல்லையா. அதே மாதிரியான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ இந்த இதுல வந்து ஆதிரை கொஞ்சம் மேல வராங்க, ஆஹ் இவரு திவாகர் இருக்காரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதுல வேற ஏதாவது பெண்கள் மேல ஒரு நான் Ramya Joo மேல பெரிய நம்பிக்கை வச்சிருந்தேன். ஒருவேளை அவங்க ஸ்டோரி சொன்னதுக்கு அப்புறம் அவங்க மேல இருக்கிற விஷயங்கள் மக்களுக்கு மாறலாம். பட் இப்போதைக்கு ஆதிரை வந்து நல்ல கண்டென்டரா இருக்காங்க அப்படிங்கிறதான். அவங்க வந்து பிஆர் வச்சிருக்காங்க, அதை வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு. பட் Nandhini எல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு சரி ஒரு நல்ல இடத்துல இருப்பாங்க அப்படின்னு நினைச்சேன். அந்த பொண்ணு Evicted அப்படின்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. எனக்கு தான் ஆதிரை மேல ஒரு சில நம்பிக்கை இருக்கிற மாதிரி Nandhini மேலே இருந்துச்சு. இந்த பொண்ணு ஏதாவது ஒண்ணு அடிச்சு பிடிச்சி ஏதாவது பண்ணிடும் அப்படின்னு நினைச்சேன். கடைசியில இப்படி இப்படிலாம் ஆகுதப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. பட் எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் it's very unfortunate அப்படின்னு தான் சொல்லுவேன். பட் இவங்களுக்கு சமையல் கட்டில் அவங்க கனிக்கு நிறைய ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பட் இரவானால் ஏதாவது ஒரு பிரச்சனை அவங்களுக்கு வந்தது, ஒரு பத்து பதினோரு மணி ஆச்சுன்னா அழுது அழ ஆரம்பிச்சு அழ அழ ஆரம்பிச்சிடுறாங்க, ஏதோ ஒரு ரீசன். பட் இங்க கண்டஸ்டன்ஸும் கொஞ்சம் தெளிவா இருக்கணும். அவங்க அவங்க கிட்ட பேசுறதே யோசிச்சு யோசிச்சு பேசணும் போல இருக்கு. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்திருக்கணும். ஒருவேளை அவங்க போகாம இருந்தாங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். பட் Evicted அப்படின்னு செய்தி வரும்போது அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னு தெரியல. இட்ஸ் ரொம்ப தயக்கத்தோட தான் சொல்றேன். பட் எனக்கு வந்து Nandhini அப்படிங்கிற பேரை பிடிக்கும் நான் கூட காலைல கூட சொல்லியிருந்தேன் இல்லையா. ஸோ அதுக்காகவாது அவங்க ஒரு முப்பது நாற்பது நாளா இருந்திருக்கலாமே அப்படின்னு யோசிச்சேன். It's okay, not bad, அவ்வளவுதான். அது நம்ம நம்ம நினைக்கிறதெல்லாம் நடந்துருமா லைஃப்ல அப்படிங்கிற மாதிரி தானே இதுவும். Sabari வந்து நிறைய எல்லாரையும் சமாதானப்படுத்த முயற்சிக்கிற Sabari வந்து திடீர்னு ஏதாவது ஒரு சிக்கல்ல உண்ட உண்டு பண்றாரு. அது எட்டு ஒன்பது மணி ஆச்சுன்னா அவங்க ஜாலியா ஏதோ பேச போய் அது ஒரு பிரச்சனை ஆகுது அடிக்கடி. அதனால இதை பார்த்துட்டே இருக்கணும் அப்படின்னு தான் தோணுது. பட் Nandhini எந்த காரணத்தால் வெளியேறுகிறார் அப்படிங்கிறத பார்ப்போம். வெளியேற்றப்படுகின்ற Nandhini க்கு நம்முடைய ஆழ்ந்த பரிதாபங்கள். வேற என்ன சொல்ல முடியும்? ஒரு நல்ல சான்ஸ் விட்டுட்டு போறாங்க அப்படின்னு தான் எடுத்துக்க முடியும். எனக்கு தெரிஞ்சு Praveen Gandhi அல்லது கலையரசன் ரெண்டு பேரும் யார் யார் போனாலும் ஓகே தான். என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, Praveen Gandhi கூட ஓரளவு கண்டென்ட் கொடுக்குறாரு. பட் கலையரசன் இன்னும் பெருசா பூம் ஆகவே இல்லை. எங்க இருக்காருன்னே தெரியல பாருங்க, ஸ்கிரீன்லயே காணோம் ரொம்ப நேரமா. இப்படி ஒருத்தர் இருந்தா எப்படிங்க பண்ண முடியும்? அதனால யாராவது ஒருத்தர் இருங்க, நல்லா பண்ணுங்க, அவ்வளவுதான் நான் சொல்வேன். இந்த இடத்துல வந்து எனக்கு ரொம்ப வருத்தமான ஒரு செய்தி என்ன அப்படின்னா, கண்டென்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும் நீங்க பிக் பாஸ் வரணுங்கிற அவசியம் இல்லை. இப்ப விக்கல்ஸ் Vikram இருக்காரு, எங்க சான்ஸ் கிடைக்குதோ அங்க தன்னை பதிவு பண்ணிக்கிறார். அதை தாண்டி அவர்கிட்ட பெருசா ஒன்றும் இல்லை. எனக்கு தெரிஞ்சு ஒரு நாலஞ்சு வாரம் அவர் இருந்தாருன்னா பெரிய விஷயம். அதே போலதான் கலையரசு ரெண்டு மூணு வாரம் தாங்கினாலும் பெரிய விஷயம். இப்படி பேசாமலே இருந்தீங்கன்னா மக்கள் மனசை எப்படிங்க பதிவிங்க? இப்ப Nandhini கூட அழுதே ஏதோ ஒன்று ரிஜிஸ்டர் பண்றாங்க, பட் அது கூட பண்ணல ஒரு கலையரசன். ஸோ அந்த மாதிரி ஆட்கள் வெளில போறது பெட்டர் அப்படின்னு தோணுச்சு. Praveen Gandhi கூட அங்கங்க தன்னுடைய பதிவை பதிவு பதிவு இன்னைக்கு கூட ஆதிரா கிட்ட சண்டை போட்டிருந்தாரு. ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கணும் இல்லையா? அதை தான் நான் சொல்றேன். ஸோ அப்படி ஏதாவது செய்யணுங்கிறது தான் நான் எதிர்பார்க்கிறேன். கலையரசனும் சரி, இப்ப திவாகர்லாம் சொல்ல வேண்டாம், எல்லா இடத்துலையும் அவர் தன்னை ரிஜிஸ்டர் பண்ணிட்டு பெண்களோட இப்ப கூட ஜாலியா பேசிட்டு இருந்தாரு. எங்களை யாரோ ஒருத்தரை செலக்ட் பண்ணுங்க அப்படின்னா இல்ல இல்ல நீங்க எல்லாரும் ஈக்குவல் அப்படிங்கிறாரு. ஸோ அந்த மாதிரி ஏதோ ஒரு கண்டென்ட்டை கொடுங்கப்பா, கொடுத்தாதானப்பா ஜெயிக்க முடியும். ஸோ Nandhini க்கு என்னுடைய என்ன சொல்றது வாழ்த்துக்கள் கூட சொல்ல முடியாது. It's very unfortunate அப்படின்னு தான் சொல்லணும். பார்க்கலாம், ஒருவேளை அவங்க போயிட்டாங்க அப்படின்னா வேற சாய்ஸே கிடையாது. நமக்கு இன்று இரவோ இல்லை நாளை காலையிலே தெரிஞ்சிடும் இல்லையா? பார்க்கலாம். Thank you guys, thank you all and bye to மீண்டும் சந்திப்போம்.